உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். நான் உங்களை ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணினேன் தெரியுமா? மும்பையில் நான் தங்கியிருந்த ஹோட்டலில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகி என்னோட பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போச்சு. அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆமாம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம குழந்தை எப்படி இருக்கான்? நீங்கள் போக வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் உங்கள் பேச்சை கேட்காம போனது தப்பு தான். அதுக்காக இன்னும் என் மேலே அதே கோபத்தில் இருக்கீங்களா என்ன என்று விக்ரமை எதுவும் பேச விடாமல் அவன் மேல் பாச மழையை பொழிந்தாள் சுஜிதா. சுஜிதாவின் திடீர் பாசத்தில் முகம் சுளித்த விக்ரம் போனை காதில் வைத்து கொண்டு தன் நெற்றியை தேய்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தான். என்ன டார்லிங், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இன்னும் என் மேல கோபம் தீரலையா என்று அவள் கொஞ்சி கொஞ்சி பேச எரிச்சலாக வந்தது விக்ரமிக்கு. அதெல்லாம் இருக்கட்டும் சுஜி, இப்போ எதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு பரணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்? நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், உனக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு சீக்கிரமா போனை வை என்றான். என்ன அதிர்ச்சியில் உறைந்து போனாள் சுஜிதா. அவள் நினைத்து வந்தது ஒன்று, ஆனால் இங்கு நடந்து கொண்டிருப்பது வேறு. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. என்ன விக்ரம் சொல்றீங்க? என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா என்று அவள் அதிர்ச்சியாக கேட்க, எஸ், நான் உனக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சு. அதோட நீ எப்போ பிறந்த குழந்தைய விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு உன் அழகு முக்கியம்னு போயிட்டியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என் வாழ்க்கையில இல்லைன்னு. குழந்தைய வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? அதான் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறதுக்காகவும் என்னோட சந்தோஷத்துக்காகவும் எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இனிமே நீ என்னோட வாழ்க்கையில குறுக்க வராத சுஜி என்று விக்ரம் தீர்க்கமாக கூற, மறுபக்கம் சுஜிதா என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தாள். என்ன மேடம்க்கு நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா? விக்ரம் கேட்க, விக்ரம் அப்போ நம்ம குழந்தை நான் இல்லாம எப்படி என்று இல்லாத பாசத்தை இருப்பது போல் பேசி சுஜிதா நடிக்க.